அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu, திருப்பூர்லிருந்து. குருவுடைய சாபம் நீங்கி குருவுடைய ஆசீர்வாதம் பெற குரு பகவான் தனித்த குரு பகவானுக்கு மஞ்ச வஸ்திரம், கொண்ட கடலை மாலை, சாமிக்கு நெய் விளக்கு. இது வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 to 7 தட்சிணாமூர்த்திக்கு குருவுடைய மந்திரத்தை சொல்லி சாமிக்கு தேங்காய் பழம், பூமாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி 1 கிலோ மஞ்சப்பொடி வாங்கி அந்த மஞ்சப்பொடியில் அரிசி கலந்து எல்லாத்து கையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் அரிசி கொடுத்து குரு பகவான் கோயிலில் வச்சு நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா உங்களோட குரு சாபம் நீங்கும். நல்லா வாழ்ந்த முன்னோர்கள் யாராவது இருந்தால் அவங்களுக்கு ஒரு மரக்கட்டலில் ஒரு மர சேர் ஒன்று வாங்கி அவங்க குரு சிம்மாசனம் ஒன்று வாங்கி கொடுங்க. இல்லை அல்லது ஒரு வாத்தியாருக்கு ஒரு சேர் ஒன்று வாங்கி கொடுங்க. குருவை உட்கார வச்சு அழகு பார்த்தீங்கன்னா குரு சாபமெல்லாம் நீங்கி உங்கள் ஜாதகத்தில் குரு ஆசீர்வாதம் பெற்று வாழ்க்கையில் நீங்களும் ஒரு சிம்மாசனத்தை அடைவீங்க என்று சொல்லி உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.